ஏப்பாய், வீட்டை யாரு இருக்கா? சீட்டு காசு வாங்க வந்திருக்கேன். நீங்க போன ரெண்டு வாரமும் காசு கட்டல, முதலாளி சத்தம் போறா இருக்கா. இந்த வாரம் எப்படியாவது கட்டிடுங்க.
தம்பி, தொழிலே இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. அடுத்த வாரம் சேர்த்து கட்டிடுப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஏக்கா எப்படியாச்சும் பார்த்து கட்டுங்கக்கா, ரொம்ப அவளை சமாளிக்க முடியலக்கா. அப்பதான் நீங்க அடுத்த தடவை லோனு கேட்டா அவர் தருவாரு. நமக்கு வாழ்க்கையில ரெண்டே பிரச்சனை தான். ஒண்ணு, சீக்கிரமா தூங்க முடியாது. ரெண்டாவது, தூங்கினா சீக்கிரத்துல எழுந்திருக்கவே முடியாது. ஹலோ, யார் பேசுறது?
நான் சொல்வதெல்லாம் உண்மையில இருந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் பேசுறேன்ப்பா.
நான் லூட்டி லூனா பேசுறேன்.
உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க ஒரு பதினாறு பொண்ணுங்க வந்திருக்காங்க.
இதெல்லாம் கண்டுக்க கூடாது, ஏன்னா இது வாலிப வயசு. போவையா போவையா, மதிக்காதவன் தலைவாசல மிதிக்காதன்னு சொல்லுவாங்க. மிதிப்பையா மிதிப்பையா. என்ன ப்ரோ, சேட் ஸ்டோரியா போட்டிருக்கா? லவ் ஃபெயிலியரா? ஆமாம் ப்ரோ. எத்தனை வருஷம் ப்ரோ? சும்மா ஒரு நாலு நாள் பார்த்துட்டு இருந்தேன், அப்புறம் போய் பேசினேன், இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டா ப்ரோ. எதை இப்ப என்னடா நாலு நாளே லவ் ஃபெயிலியர்ன்றா? அது மட்டும் இல்ல ப்ரோ, அவ சாரி கட்டி தேவதை மாதிரி வந்தா தெரியுமா? நீ எப்ப பார்த்தா? அவ புருஷ கூட கோயிலுக்கு வந்திருந்தா. ஏய், எனக்கு தலை சுத்துதுடா இவன்கிட்ட பேசினா என்ன கன்றாவில விடாது. தட்டி பார்த்தேன், எப்பா இன்னும் முடிக்கலடாவா? இல்ல பார்த்தேன் கம்புளி பூச்சி. சரியாதீங்க, ரொம்ப பீலிங்கா பாடுற. மாப்பிள, இன்னும் ஒரு மாசம் நாட்டுக்கு நீ எடுக்கு போய் ஜிம்முக்கு போய் எவ்வளவு பீஸ் என்னன்னு கேட்டு வந்துருவோமா? என்ன ஜிம்முக்கா? அட்டா போன வருஷம் தானே தம்புல சுத்தி அடிச்சாரு, இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு. இந்த தடவை போனா கடலா கட்டையாலே அடிப்பாரு. நான் வரலப்பா, அவன் கிடக்குறான். நீ சொல்லு மாப்பிள, இனிமே தண்ணி அடிக்க மாட்டேன், வாழ்க்கையில ஒரு பொண்ணா லைஃப்ல செட்டில் ஆகணும் இதெல்லாம் சொல்லுவியே, மறந்துட்டேன். சொல்லு சொல்லு. ரொம்ப வருஷமா இந்த கம்பெனில வேலை பாக்குறீங்களே, இது அவ்வளவு நல்ல கம்பெனியானே? டேய், வயிற்றுல கொட்டிக்காதடா, வேற கம்பெனில வேலை கிடைக்காம இந்த கம்பெனில காலம் தள்ளிக்கிட்டு இருக்கேன். எனக்கும் ஒரு விடிவு காலம் வரும். <laughs> காலம் போன காலத்துல உங்களுக்கு விடிவு காலமானே வரும் வரும். ரொம்ப உன் மேல சத்தியமா சொல்றேன்டி, நான் குடிக்கலடி. ஏண்டி என்னை எப்பவுமே நம்ப மாட்டேங்கிற? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லடி, இனிமேலு குடிச்சா வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லி. ஏண்டி என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற?
சரிங்க அண்ணா, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க வீடு ஆப்போசிட்ல தானே இருக்கு.
Oh my God.
உங்க ஒய்ஃப் அங்க நின்றுருக்காங்க பாருங்க.
மச்சான், நேத்து தூங்கும் போது கனவுல எம்மா வந்து நீ சாவ போற, உனக்கு ஏதாவது கடைசி ஆசை இருந்தா என்னன்னு கேக்குறான்டா. நான் மச்சான், எனக்கு தெரியாம உனக்கு கடைசி ஆசை இருக்கா? என்ன கேட்ட நீ? என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என் மச்சனோட கல்யாணம் பார்க்கணும், அதுதான் என் கடைசி ஆசைன்னு கேட்டேன். ஏ- ஏன் கல்யாணமா மச? ஏன் கல்யாணம் பார்த்து நீ செத்தாலும் பரவாயில்லையா? திடீர்னு அந்த எம்மனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, உனக்கு சாவே கிடையாது, ஜாலியா வாழ்றா லவுடுன்னு போயிட்டா மச்சான். நீ என்ன சொல்ற? நீ என்னடா சொல்ற? எனக்கு புரியலடா லவுடு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.